ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே தேவன் என்னை தெரிந்து கொண்டார். எனக்கென்று ஒரு ஊழியர்களை ஊழியரை தேவன் எங்களுடைய கிராமத்திற்கு அனுப்பியிருந்தார். அவர் சுவிசேஷம் சொல்லுவது மாத்திரமல்ல, என்னை அவருடைய சொந்த வீட்டிற்கே கொண்டு போய் அங்கேயே வளர்க்கப்பட்டு அவர்களுடைய அவர்களோடு இருந்து அவர்களோட சாப்பிட்டு அநேக பாடல்களை கற்றுக்கொள்ள தேவன் எனக்கு கிருபை பாராட்டி தேவன் இதுவரையிலும் என்னை அற்புதமாய் நடத்தி வருகின்ற விதங்களை குறித்து நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு பிறவி பிறவி குருடனாய் இருந்தது நிமித்தம் வீட்டிலே என்னை எல்லாரும் ஒரு விதமாய் தாழ்மையாய் நினைத்தார்கள், என்னை அற்பமாய் எண்ணினார்கள். மத்தியிலே வீட்டிலே எனக்கு அநேக நிபந்தனைகள் இருந்தது. வேலை செய்து ஆற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும், வீட்டிலிருந்து மாட்டு சாணி அள்ளி அப்படி பிழைப்பு போய் கொண்டிருந்த எனக்கு தேவன் வாழ்வு கொடுத்து சாணியை வாரிக்கிட்டு இருந்த என்னை சாதனையாளராக மாற்றி தேவன் இதுவரையிலும் எனக்கு நான் என்னை நடத்தி வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய தகப்பனார் என்னுடைய தாய் இறந்ததற்கு அப்புறம் இரண்டாம் தரம் திருமணம் செய்து கொண்டு சித்திக்கும் எங்களுக்கும் உள்ள உறவுகள் சரியான முறையில் இல்லாத காரணத்தினால் நான் கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். தேவன் என்னை தெரிந்து கொண்டார், நான் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. அதற்கு பிறகுதான் தேவன் என்னை கர்த்தருடைய ஆவிக்குள்ளாக என்னை வளர் வளர்க்கப்பட்டு அதற்கு என்னுடன் உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் வெறுத்து ஒதுக்கினாலும் தேவன் என்னை வெறுத்து ஒதுக்காமல் இதுவரையிலும் கர்த்தர் என்னை அற்புதமாய் நடத்தி வருகின்ற வருகின்றார். பிரியமானவர்களே, மாத்திரமல்ல, நான் வீட்டிலே முடங்கி கிடந்த அநேக சினிமா பாடல்களுக்கு அடிமையாக இருந்தேன். கர்த்தரை அறிந்த பின்பு கர்த்தருடைய பாடலை அநேக இடங்களிலே கடந்து சென்று சுவிசேஷ பாடல்களாய் பாட கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். இரண்டாயிரத்தி ஆறிலே எனக்கு பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தின் பெயரால ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிலே அநேக திருச்சபைகளிலே பாடும்படியாக ஒரு மனிதனாய் நானே தனியாக சென்று அநேக இடங்களிலே கர்த்தருடைய நாமத்தை பாட்டினால் மகிமைப்படுத்த தேவன் கிருபை பாராட்டினார். மாத்திரமல்ல, என்னோட கூட உடன் பிறந்தவர்கள், சொந்த பந்தங்கள் எல்லோரும் என்னை அற்பமாய் நினைத்தவர்கள் இன்றைக்கு ஆச்சரியமாய் பார்க்கிற விதமாக தேவன் என்னை மாற்றி அநேக மாவட்டங்களுக்கு, அநேக மாநிலங்களுக்கு, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி இது போன்ற மாநிலங்களிலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவன் கிருபை பாராட்டினார். இதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை என்னை தாங்கினது. சமீபத்தில் எனக்கு மார்பிலே ஒரு சிறு கட்டியை போல வந்திருந்தது. அதை கூட தேவன் எளிதான முறையிலே மருத்துவத்தில் எளிதான முறையில் அதை ரிமூவ் பண்ண கர்த்தர் கிருபை பாராட்டினார். அதிலிருந்து தேவன் எனக்கு பூரண விடுதலை தந்து என்னை புற்றுநோய் கேன்சர் வார்டிலே அனுமதித்திருந்தார்கள். என்றாலும் தேவன் பூரணமாய் குணமாக்கி, மருத்துவர்களை கொண்டு குணமாக்கி தேவன் இதுவரையிலும் என்னை நடத்தி வருகிறார். இப்பொழுது எனக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் ஞானஸ்தானம் கொடுத்து மோசஸ் என்று பெயரிட்டார்கள். அதற்கு பிறகு அநேக இடங்களுக்கு தேவன் தெலுங்கு, கன்னடா, தமிழ் மக்கள் மத்தியிலே அநேக பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான பாக்கியத்தை தேவன் தந்ததற்கு நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இது போன்ற என்னை போன்ற அநேக பார்வையற்றோர் இன்றைக்கு பலவிதமான பழக்க வழக்கங்களில் அடிமையாக இருந்து அடிமையாக இருக்கிறார்கள், குடிக்கு அடிமையாக இருக்கிறார்கள். என்றாலும் தேவன் என்னை வேர் பிரித்து மிகவும் அற்புதமாய் நடத்தி வருகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நீர் நீங்கள் நன் நன்றாய் இருப்பீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.